ஐயோ, காலை எழுந்திரிச்சு இந்த போனை பார்க்கறது ஒரே சிறையாலாம் இருக்கு. ஒரே லவ் ஸ்டேட்டஸா போட்டு நம்மள சாக அடிக்கிறானுங்களே. அப்படி யாரெல்லாம் லவ் பண்றானுங்களோ, எவ்வளவுதான் லவ் பண்றானுன்னு தெரியலையே. நம்மளுக்கெல்லாம் லவ் பண்ண ஒரு ஆளு கூட கிடைக்க மாட்டேங்குது. ஆவுனா எங்க வீட்டு பாத்ரூம்ல வாளி இருக்குது, எனக்கு ஒரு காதலி இருக்குன்னு ஸ்டேட்டஸ் போடுறானுவ. இருங்கடா இருங்க, ஒரு நாள் நானும் கமிட் ஆகுறேன், லவ் ஸ்டேட்டஸா போடுறேன். சரி, ராகுல் என்ன ஸ்டேட்டஸ் போட்டிருக்கான்னு பாப்போம். வீட்ல அப்பா அத்தா ஒரு வேலை சொன்னா உருப்படியா செய்யறது கிடையாது. இதுல உனக்காக நான் எதுவும் செய்வேன் பாட்டு வேற. இதுக்கு ஒண்ணு உங்களுக்கு குறைச்சலே கிடையாதுப்பா. அடுத்த ஸ்டேட்டஸ பாப்போம், அதுல என்ன கொடுமை இருக்குன்னு தெரியலையே. என்னது உருகி போச்சா? வலிச்சு எடுத்து ஃப்ரீசர்ல கொண்டு போய், அதெல்லாம் செட் ஆயிரும். இதுக்கு மேல இந்த ஸ்டேட்டஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம் நம்ம கிறுக்காயிருவோம்ப்பா. நம்மளுக்குன்னு பிறந்தவா எங்க இருக்காளோ, எப்ப வருவாளோ எப்ப வருவாளோ. இருங்கடா இருங்க, எல்லாரும் என்னையா வெறுப்பேத்துவீங்க? நானும் ஒரு பொண்ணை பாக்குறேன், அவ அழகுல தோக்குறேன், அப்புறம் அவளை என்ன லவ் பண்ண வைக்கிறேன். வாய்ப்பில்ல ராஜா. ஐயோ, அதுக்குள்ள அடுத்த சோதனையா? ஐயோ, தொல்லை எல்லாத்தையும் கேட்டிருக்குமோ? சரி சமாளிப்போம். வாங்க தங்கச்சி வாங்க, எப்போ வந்தீங்க? நீ லவ் பண்ண ஒரு பொண்ணு தர போறேன்னு சொன்னியே, அப்பவே வந்துட்டேன். ஓ, அப்பவே வந்துட்டியா? உன் ஃப்ரெண்டு மீனாவை தான் நான் லவ் பண்ணலான்னு இருக்கேன். ஐயோ கடவுளே, மீனாவை எப்படியாவது இவங்கிட்ட இருந்து காப்பாத்திருங்கப்பா. எனக்கு என்னடி குறைச்சல்? நான் நின்னாலும் அழகு, நடந்தாலும் அழகு, சிரிச்சா பேரழகு. ஐயோ, இதெல்லாம் கேட்கணுங்கிறது எனக்கு கொடுமை. சரி சரி தள்ளி போ, நான் படுக்கணும். அடியே, அது என்ன உனக்கு டெய்லியும் படுக்கிற வேலை? இன்னைக்கும் உன் நடிப்பை போட ஆரம்பிச்சிட்டியா? இரு இரு, அம்மாட்ட சொல்றேன். நான் உன்னை இன்னைக்கு என்ன பண்றேன்னு பாரு.
ஏலா அஜய், அங்க என்ன சத்தம்?
சும்மா பேசிக்கிட்டு இருந்தேம்மா.
அந்த பிள்ளையே பாவம், உடம்பு சரியில்லாம இப்பதான் ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு வாரேன்.
ஓ அப்படியா தங்கச்சி, ஊசி போட்டாச்சு போலயே. தள்ளுல, எனக்கு இடுப்புலாம் வலிக்குது, நான் போய் படுக்கிறேன். சரிம்மா, தங்கச்சிக்கு அந்த சூடு கஞ்சியும் காஞ்ச ரொட்டியும் கொண்டு வந்து கொடுங்க.
சும்மா இருல, உடம்பு சரியில்லாத பிள்ளைக்கு காஞ்ச ரொட்டியா கொடுப்பாங்க? அவளுக்கு இன்னைக்கு சிக்கன் குழம்பு செஞ்சு கொடுக்க போறேன்.
என்னது சிக்கன் குழம்பா? எனக்கு உடம்பு சரியில்லாம போகும்போது காஞ்ச ரொட்டியும் பழைய கஞ்சியும் கடுங்காப்பியும் தானே தந்தீங்க.
ஏல, டாக்டர் தான் சிக்கன் மட்டன் முட்டைன்னு அவளுக்கு நல்ல சத்தான உணவா கொடுக்க சொல்லியிருக்காங்க.
அது எப்படி எனக்கு உடம்பு சரியில்லைனா மட்டும் கஞ்சி குடிக்க சொன்னாங்களா?
டேய், எனக்கு என்னடா தெரியும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி சாப்பிட சொல்லுவாங்க. நீ போய் டாக்டர்கிட்ட கேட்க வேண்டியதானே இதெல்லாம்.
அது எப்படி எனக்கு உடம்பு சரியில்லைனா மட்டும் நான் கஞ்சி குடிக்கிறேன்? அன்னைக்கு அவளுக்கு கடையில இருந்து பிரியாணி வாங்கி கொண்டு வந்து கொடுத்தீங்க. அவளுக்கு மட்டும் பிரியாணி, எனக்கு என்ன காஞ்ச ரொட்டியா? ஏய் தாய் கிழவி, உடம்பு சரியில்லாத என்ன மட்டும் என்ன கொடுமைப்படுத்துற நீ?
என்னது தாய் கிழவியா? அம்மாவை இப்படி மரியாதை இல்லாம பேசுற நீ?
ஏன்னா இப்படி தேவையில்லாம அம்மாட்ட அடி வாங்கி சாவற? நீ உன் வேலையை பார்த்துட்டு போவ, எல்லாம் உன்னாலதான். ஏம்மா நான் சும்மா விளையாட்டுக்கு தாம்மா இப்படி சொன்னேன், அதுக்கு போய் என்னை இவ்வளோ அடி அடிச்சிட்டீங்களேம்மா.
ஆ சொல்லுவா, நல்லா விளையாட்டுக்கு சொல்லுவா. அம்மா கிட்ட மரியாதையா பேசணும்னு உனக்கு தெரியாதே. ஒழுங்கா மரியாதையா பேச பழகு அஜய், பெரியவங்களை மதிக்கணும்.
விடுகதையா இந்த வாழ்க்கை, விடை பெறுவார் இங்கு யாரோ? என் தாயை என்னை அடிப்பது போல், எனது கைகள் என்னை கெடுப்பது போல், அழுதும் அழுகாமல் என் கண்கள் ஆறு குளமாக மாறியதோ, ஏன் என்று கேட்கவும் ஞாதி இல்லை.
என்னடா ஃபீலிங்கா? என்ன ஃபீலிங்கு? உன்னெல்லாம் பிள்ளைய பெற்றதுக்கு நான் தான் ஃபீல் பண்ணணும். உன்னை பிள்ளைய பெற்றதுக்கு ஒரு அரிசி மூட்டையை பிள்ளைய பெற்றிருக்கலாம், பொங்கியாவது சாப்பிட்டுருப்பேன். போல வேலையை பார்த்துட்டு. poomari நீ படுத்துக்கம்மா, நான் சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு வரேன்.
எங்க அண்ணன் அப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ், ஏதாவது காமெடி பண்ணிட்டு இருப்பான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க கார்ட்டூன் பரிதாபங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.